Welcome back to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு 10 கொஷின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுவது எது? உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அமேசான். இது உங்களுக்கான கொஷின். அமேசான் காடுகள் எந்த கண்ட்ரியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள சந்திரபிரபா கோவில் யாருடைய கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது? காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள சந்திரபிரபா கோவில் யாருடைய கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பல்லவர்கள். மேக்ஸிமம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயில்கள் எல்லாருமே பல்லவர்கள் தான் கட்டியிருப்பாங்க. அதேமாதிரி கோவில்கள்னு பார்த்தீங்கன்னாலும் பல்லவர்கள் அப்புறம் மதுரை பாண்டியர்கள் தான் மேக்ஸிமம் வருவாங்க. ஸோ இது ரெண்டுத்துல நீங்கள் அடிச்சிடலாம். அதுலேயும் காஞ்சிபுரத்தில் கட்டிருக்காங்கன்னா மேக்ஸிமம் பல்லவர்கள், மதுரைனா பாண்டியர்கள் தான் வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி எது? வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி எது அப்படின்னு பார்க்குறப்ப, ஸோ வளர்வீத வரி அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா தேய் வீத வரி. ஸோ ஆப்ஷன் பி தேய் வீத வரி. யாருடைய காலத்தில் கோவில் கட்டடக்கலை குடைவரை கோவில்கள் எனும் நிலையிலிருந்து கட்டுமான கோவில்கள் என மாற்றமானது? யாருடைய காலத்தில் கோவில் கட்டடக்கலை குடைவரை கோவில்கள் எனும் நிலையிலிருந்து கட்டுமான கோவில்கள் என மாற்றமானது? ஸோ ஆப்ஷன் பி பல்லவர்கள் வந்து ஆன்சர். ஸோ மேக்ஸிமம் கோயில்கள்னாலே பல்லவர்கள் தான் வருவாங்க. ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின் பார்ப்போம். கூற்று 1, ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டில் ஏற்படும் நடுக்கத்தை நிலநடுக்கம் என்கிறோம். கூற்று 2, புவித்தட்டுகளின் நகர்வு, நிலச்சரிவு மற்றும் மேற்பரப்பு பிளவு போன்றவை நிலநடுக்கத்திற்கு காரணமாகின்றன. ஸோ கூற்று 1 2 சரிதான். So option A is answer. திரும்ப பார்ப்போம். ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டில் ஏற்படும் நடுக்கத்தை நிலநடுக்கம் என்கிறோம். கூற்று 2, புவித்தட்டுகளின் நகர்வு, நிலச்சரிவு மற்றும் மேற்பரப்பு பிளவு போன்றவை நிலநடுக்கத்திற்கு காரணமாகின்றன. ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் பார்ப்போம். நிலநடுக்கம் ஏற்பட்ட இடங்கள் மற்றும் ஆண்டுன்னு பார்க்குறப்போ, ஸோ உத்தரகாசி ஸோ 1991 ஏற்பட்டிருக்கும். சாமோலி 1999 ஏற்பட்டிருக்கும். கொய்னா 1968, லாத்தூர் 1993. ஸோ ஆப்ஷன் 3124 எங்கே இருக்குது? Option C is the right answer, 3124. So next question பார்ப்போம். எரிமலை வெடிப்பின் போது பொருட்கள் வாய்ப்பகுதியில் படிந்து வழியை அடைத்து மீண்டும் எரிமலை வெடிப்பின் போது உண்டாகும் பெரிய பள்ளம் எது? எரிமலை வெடிப்பின் போது பொருட்கள் வாய்ப்பகுதியில் படிந்து வழியை அடைத்து மீண்டும் எரிமலை வெடிப்பின் உண்டாகும் பெரிய பள்ளம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால்டிரா. ஸோ வட்ட எரிமலை வாய் அப்படின்வாங்க. ஸோ கால்டிரா வட்ட எரிமலை வாய். நைன்த் கொஸ்டின் பார்ப்போம். கிராமப்புற குடியிருப்புக்கு ஏற்ற காரணிகள் எவை? கிராமப்புற குடியிருப்புக்கு ஏற்ற காரணிகள் எவை அப்படின்னு பார்க்குறப்போ, ஸோ இயற்கையான நிலத்தோற்றம், மண் வளம் மற்றும் நீர்வளம், உள்ளூர் தட்பவெப்பநிலை, சமூக நிறுவனம் மற்றும் பொருளாதார நிலை. So option D is the right answer, மேற்கண்ட அனைத்தும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்கள் எந்த ஆண்டு உலக பாரம்பரிய இடமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது? மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்கள் எந்த ஆண்டு உலக பாரம்பரிய இடமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது? Option B 1984. So இது உங்களுக்கான கொஷின். மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட பல்லவரசர் யார் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ லாஸ்ட் கொஷின், கூற்று 1, சித்தன்னவாசல் குகை கோவிலில் காணப்படும் சுவரோவியங்கள் புகழ்பெற்ற அஜந்தா சுவரோவியங்களுடன் ஒப்புமை கொண்டுள்ளது. கூற்று 2, கருவறைக்குள் நுழைவதற்கு முன்பாக உள்ள மண்டபத்தின் வலப்புறச் சுவரில் தீர்த்தங்கரர்களின் படைப்பு சிற்பங்களும் இடப்புறத்தில் ஆச்சாரியர்களின் புடைப்பு சிற்பங்களும் உள்ளன. ஸோ இதுக்கு answer B is right answer. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஓகே கைஸ், கேட்ட கொஷின்ஸுக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான ஆன்சர்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you guys.